கோல்டோட பிரைஸ் வந்து ஸ்டாக் மார்க்கெட் இண்டெக்ஸோட வாலட்டிலிட்டிக்கு அது ஈக்குவலாவே இருக்குது.
Chennai Silks Aadi Sale. Latest collections at unbelievable prices. Up to fifty percent offer or branded gifts. T Nagar, Velachery, Chromepet and Thiruvallur.
ஹிஸ்டாரிக்கலா பார்த்தா கோல்டோட பிரைஸ் வந்து ஸ்டாக் மார்க்கெட் இண்டெக்ஸோட வாலட்டிலிட்டிக்கு அது ஈக்குவலாவே இருக்குது. இருந்தாலும் நம்ம இந்தியால அதை நம்ம பெருசா பாக்குறது இல்ல. ஏன்னா இந்தியன் ரூபாய் மதிப்பு குறைஞ்சிட்டே வர்றதுனால அது வந்து கொஞ்சம் ஸ்டே கோல்டோட பிரைஸ் ஸ்டேபிளா இருக்கிற மாதிரி நமக்கு ஒரு இது கொடுக்கும். இன்வெஸ்ட்மெண்ட்டாட்டம் என்கிட்ட கோல்டே கிடையாது. பட் ஆனா ஒரு நல்ல போர்ட்ஃபோலியோல, வெல் ரவுண்ட் போர்ட்ஃபோலியோல பத்து பத்து பர்சன்டேஜ்ல இருந்து பதினஞ்சு பர்சன்டேஜ் கோல்டு வந்து வச்சுக்கிறது ஓகே தான். It's not a bad thing. என்ன மாதிரிப்பட்ட ஆட்கள் சுத்தமா லேண்ட்லேயே இன்வெஸ்ட் பண்ண மாட்டாங்க, ரியல் எஸ்டேட் பக்கமே போக மாட்டாங்க, அதுவும் தப்பு. இன்னொன்னு வந்து ஒன் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் ரியல் எஸ்டேட்ல இருப்பாங்க, அதுவும் தப்பு.
என்னன்னா இப்போ இந்தியா ஆர் யூஎஸ் எங்க வந்து மணி ரொம்ப சேஃபரா இருக்கும் லாங் ரன்ல அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்க?
டாலர் நாளைக்கே அழிந்து போகலாம், அல்லது இந்தியன் ரூபாயோட வேல்யூ நாளைக்கே கீழே போகலாம். ஸோ வந்து எதுவுமே நாம சொல்றதுக்கு இல்லை. படர்ந்து இருக்கிற காடு ஒரு ஒரு கரன்சி அந்த அளவுக்கு வைட் ஸ்ப்ரெட் ஆகி படர்ந்து இருக்குது. புதுசா ஒரு கரன்சி முளைச்சி வர அவ்வளவு ஈஸியா விட்டுறாது. அந்த அடர்ந்த காடு வந்து அதுதான் ஸ்ப்ரெட் ஆகுமே தவிர, அந்த அந்த வகை தான் ஸ்ப்ரெட் ஆகுமே தவிர புது வகையை உள்ள அவ்வளவு ஈஸியா வளர விட்டுறாது. Indian rupee Indian rupee so far depreciate தான் ஆகி போய்கிட்டு இருக்குது. அப்ரிசியேஷனை வந்து பார்க்கறதுக்கான அந்த விசிபிலிட்டி சோஃபார் இல்லை. அதனால வந்து டாலர் தான் ஸ்ட்ராங்கா இருக்கு.
Taste Daily. Taste the Daily.
Holidays அது நம்ம ஜிடி ஹாலிடேஸ் தான். South India's number one travel brand.
Always இப்போ வந்து என்னன்னா அந்த கோல்ட் அண்ட் land investment இது வந்து பாத்தீங்கன்னா இதுக்கு அந்த மோகம் வந்து குறையவே குறையாது, அதுவும் இந்தியால. சோ இப்போ வந்து நீங்க என்ன நினைக்கிறீங்க, லைக் கோல்டு வந்து ஸ்டில் சேஃப் இன்வெஸ்ட்மெண்ட், அதுவும் இந்த டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ்ல அது வந்து ஒரு சேஃபான இன்வெஸ்ட்மெண்ட் அப்படின்னு நினைக்கிறீங்களா? இல்லைங்க இது அவுடேட்டட் ஆயிடுச்சு கம்பேர்ட் டு அந்த இடிஎஃப்ஸ் அண்ட் மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் அப்படின்னு சொல்லும் போது, கம்பேர் பண்ணி பார்க்கும்போது இல்ல இது அவுடேட்டட் அப்படின்னு சொல்வீங்களா? இது என்ன நிலைமையில இருக்கு இப்போ?
இப்ப கோல்டு வந்து ரிலேட்டிவ்லி, அதாவது இப்ப இங்க சேஃப்ங்கிற வார்த்தையை அகைன் நம்ம வந்து இந்த இடத்துல பயன்படுத்துறோம். சேஃப் வந்து அது சேஃப் சேஃப்லாம் சொல்லவே முடியாது, எதுவுமே நத்திங் is safe. நாளைக்கே வந்து கூகுள் கோல்டோட ப்ரைஸ் சரன்னு கீழே போகலாம். மார்க்கெட்ல நம்ம இன்னைக்கே பார்க்குறோம், பயங்கர வாலட்டைலாக தான் இருக்கும். அதுவும் ஹிஸ்டாரிக்கலாக பார்த்தா கோல்டோட ப்ரைஸ் வந்து ஸ்டாக் மார்க்கெட் இண்டெக்ஸோட வாலட்டிலிட்டிக்கு அது ஈக்குவலாகவே இருக்குது. இருந்தாலும் நம்ம இந்தியாவில் அதை நம்ம பெருசாக பார்க்கறது இல்லை. ஏன்னா இந்தியன் ரூபாய் மதிப்பு குறைஞ்சிட்டே வர்றதுனால அது வந்து கொஞ்சம் ஸ்டே கோல்டோட ப்ரைஸ் ஸ்டேபிளா இருக்கிற மாதிரி நமக்கு ஒரு இது கொடுக்கும்.
பட் இன் ரியாலிட்டி அதுவும் ஸ்டாக் ஸ்டாக் இண்டெக்ஸ் அளவுக்கு வாலட்டைல் ஆனது தான். ஆனா கண்டிப்பா என்னது நம்ம நம்மளுடைய அசட் அலோகேஷன்ல கோல்டு வந்து சர்டன் பர்சன்டேஜ் வச்சுக்கலாம். அது ஒவ்வொரு ஆளுடைய விருப்பத்தை பொறுத்து, பர்சனல் சாய்ஸ் தான், பர்சனல் ஃபைனான்ஸ் இல்லையா, அவங்கவுங்க பர்சனல் இதுக்கு ஏற்ற மாதிரி வச்சுக்க வேண்டியதான். இப்போ என் என்கிட்ட பர்சனலா I don't believe in gold. நான் வந்து என்கிட்ட கோல்டே கிடையாது. அஃப்கோர்ஸ் என் ஒய்ஃப் வச்சிருக்காங்க, அதை தவிர அதை நான் அதை இன்வெஸ்ட்மெண்ட்டாக பார்க்கல, அதை நான் என்னுடைய கன்சியூமர் இதாக பார்க்குறேன். இன்வெஸ்ட்மெண்ட்டாட்டும் என்கிட்ட கோல்டே கிடையாது. பட் ஆனால் ஒரு நல்ல போர்ட்ஃபோலியோவில், வெல் ரவுண்ட் போர்ட்ஃபோலியோவில் பத்து பத்து பர்சன்டேஜ்லேருந்து பதினஞ்சு பர்சன்டேஜ் கோல்டு வந்து வச்சுக்கிறது ஓகே தான். It's not a bad thing. கண்டிப்பாக ஒரு என்னது டிஃப்ரெண்ட் அந்த அசட் டைவர்சிஃபிகேஷனில் அது ஹெல்ப் பண்ணும். அப்புறம் லேண்ட் வந்து அகைன் ரியல் எஸ்டேட் வந்து ரெண்டு எக்ஸ்ட்ரீம் இருக்கும். ஒன்று என்ன மாதிரிப்பட்ட ஆட்கள் சுத்தமா லேண்ட்லேயே இன்வெஸ்ட் பண்ண மாட்டாங்க, ரியல் எஸ்டேட் பக்கமே போக மாட்டாங்க, அதுவும் தப்பு. இன்னொன்று வந்து ஒன் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் ரியல் எஸ்டேட்ல இருப்பாங்க, அதுவும் தப்பு. என்ன செய்யணும், ஒரு தேர்ட்டி பர்சன்டேஜ் மொத்த நெட்ஒர்த்தில், நெட்ஒர்த்னா என்னது, இப்போ நம்ம அசட் மைனஸ் லைபிலிட்டி தான் நெட்ஒர்த். அதாவது நம்ம கிட்ட எவ்வளவு சொத்து இருக்குதோ அதுல நம்மகிட்ட இருக்கிற நமக்கு இருக்கிற கடன்லாம் கழிச்சிட்டு இருக்கிறதா நெட்ஒர்த். அந்த நெட்ஒர்த்ல ஒரு முப்பது பர்சன்டேஜ் வரைக்கும் ரியல் எஸ்டேட் வச்சுக்கலாம். It's okay.
Sir, இப்போ வந்து ஒரு சேலரி பர்சன் இருக்காங்க. அவங்க வந்து பாத்தீங்கன்னா எப்படி அவங்களுடைய சேலரிட் பர்சனுக்கு மட்டும் எப்படி அவங்களுடைய ஸ்ட்ரக்சர் ஆஃப் இன்வெஸ்ட்மெண்ட் அது எப்படி இருக்கணும் அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்க? ஏன்னா சேஃப்டி அப்படிங்கிறது நீங்க சொல்லிட்டீங்க முன்னாடியே இல்ல அப்படின்னு, அந்த வார்த்தை யூஸ் பண்ண வேணாம் அப்படின்னு சொல்லிட்டீங்க. Of course okay. So இந்த டாக்ஸ் பெனிஃபிட்ஸ் அண்ட் ரிட்டர்ன்ஸ் பத்தி அப்படி அவங்க வந்து பார்த்து கரெக்டா ஸ்ட்ரக்சரைஸ் பண்ணணும் அப்படின்னா ஒரு சேலரி பர்சன் எப்படி அவங்க வந்து அவங்களோட இன்வெஸ்ட்மெண்ட்டை ஸ்ட்ரக்சரைஸ் பண்ணலாம்?
கரெக்ட். ஸோ இப்போ யூஎஸ்ல இருக்கிறவங்க, எனக்கு யூஎஸ்ல இருக்கிறவங்களுக்கு கிளியரா தெரியும் என்ன செய்யணும் எது செய்யணும் அப்படின்ட்டு. இந்தியாவில் வந்துட்டு எனக்கு அந்த அளவுக்கு கம்ப்ளீட் பிக்சர் இல்லை. பட் யூஎஸ்ல உங்களுக்கு சொல்றேனே, இங்க வந்து அந்த டாக்ஸ் சேவிங் ப்ரையாரிட்டிஸ் அப்படின்னு இருக்குது.
Yeah.
நம்ம இப்ப இன்வெஸ்ட்மெண்ட்னு உள்ள போறோம்னு சொன்னா எந்த இடத்துல நாம வந்து இன்வெஸ்ட் பண்ணா நமக்கு வந்து மேக்சிமம் டாக்ஸ் பெனிஃபிட் வரும் அப்படிங்கிறதுல ஒரு ப்ரையாரிட்டி லிஸ்ட் இருக்குது. இங்க வந்து ரிட்டையர்மெண்ட் அக்கௌண்ட் இருக்குது, அந்த ஃபோர் ஒன் கேன்னு சொல்லுவாங்க. அந்த ஃபோர் ஒன் கேல நிறைய எம்ப்ளாயர் நாம எவ்வளவு காசு கொடுக்குறோமோ அவ்வளவு காசு அவங்களும் மேட்ச் பண்ணுவாங்க. ஸோ அந்த மேட்ச் பண்றதை எப்பவுமே ஃபர்ஸ்ட் பண்ணிடணும் அப்படின்னு. ரெண்டாவது ஸ்டெப் வந்து இங்க ஹெச்எஸ்ஏ அப்படின்னு இருக்குது, ஹெல்த் சேவிங்ஸ் அக்கௌண்ட்னு. அதுல வந்து ட்ரிபிள் டாக்ஸ் அட்வான்டேஜ் இருக்கு. அதனால அதை வந்து மேக்ஸ் அவுட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லுவோம். மூணாவது வந்து இங்க ஐஆர்ஏன்னு இருக்குது, இண்டிவிஜுவல் ரிட்டையர்மெண்ட் அக்கௌண்ட். அதுல வந்து ஒரு ஆளுக்கு ஏழாயிரம் டாலர் கான்ட்ரிபியூட் பண்ணலாம், அவங்களும் கான்ட்ரிபியூட் பண்ணலாம், அவங்க ஸ்பௌஸுக்கும் ஏழாயிரம் கான்ட்ரிபியூட் பண்ணலாம். ஸோ அந்த ஃபோர்டீன் தௌசண்ட் டாலர்ஸ் அது மூணாவது ஸ்டெப் ஆட்டு பண்ணிடணும். நாலாவது ஆட்டு அந்த ஃபோர் ஒன் கேல ஃபர்ஸ்ட் ஸ்டெப்ல நம்ம எம்ப்ளாயர் மேட்ச் மட்டும் பண்ணியிருப்போம். இங்க நாலாவது ஸ்டெப்ல maximum twenty three thousand and five hundred dollars வரைக்கும் பெர் இயர் ஒரு ஆள் அவங்க ஃபோர் ஒன் கேல கான்ட்ரிபியூட் பண்ணலாம். அவங்களும் அந்த twenty three thousand five hundred அந்த ஃபோர்த் ஸ்டெப் ஆட்டு பண்ணணும். ஃபிஃப்த் ஸ்டெப் இங்க வந்து காலேஜ் சேவிங்ஸ்க்கு ஃபைவ் டுவெண்ட்டி நைன் இருக்குது, அது வேணும்னா செய்யலாம். அதுல கொஞ்சம் லிமிடேஷன்லாம் இருக்கு அப்படிங்கிறதுனால நிறைய பேர் அதை ஸ்கிப் பண்ணிடுவாங்க. இதெல்லாம் முடிச்சுட்டு கடைசியில நாம வந்து ப்ரோக்கரேஜ் அக்கௌண்ட்டுக்கு வரணும். ப்ரோக்கரேஜ் அக்கௌண்ட்டுக்கு வந்து இண்டெக்ஸ் ஃபண்ட் வாங்கணும். ஸோ இதுதான் இங்குள்ள ஆர்டர். இப்போ இந்தியாவில் பார்த்தீங்கன்னா இங்க நான் ஃபோர் ஒன் கே ஐஆர்ஏன்னு சொல்றேன்னா அதுக்கு பதிலாக என்பிஎஸ் இருக்கும். நீங்க அந்த டாக்ஸ் பெனிஃபிட்லாம் மேக்ஸிமைஸ் பண்ணிட்டு அதுக்கப்புறமா நீங்க ப்ரோக்கரேஜுக்கு வரணும். ப்ரோக்கரேஜுக்கு வந்து இண்டெக்ஸ் ஃபண்ட் வாங்கிக்கணும். So that's how you should do it. அந்த ஆர்டர்.
சார், இப்போ வந்து ஒரு சேலரி பர்சன் பத்தி நம்ம பேசணும். அதே பிசினஸ் ஓனர், அதுல அவங்களுக்கு வந்து எந்த மாதிரி வந்து ஸ்ட்ராட்டஜி வந்து அவங்க அடாப்ட் பண்ணணும் அப்படிங்கறத நீங்க சொல்லுங்க. ஏன்னா அவங்களுக்கு வந்து இர்ரெகுலர் இன்கமா இருக்கும். So how can they plan actually and how is it possible for them to plan in U S in the U S?
அது டிபெண்ட்ஸ். அதாவது என்ன கேட்டீங்கன்னா என்ன சொல்லணும்னா இயர் எண்ட் அவங்களுக்குமே இங்க வந்து பிசினஸ் ஓனர்ஸ்க்குமே இங்க நான் ஃபோர் ஒன் கே சொன்னாலும் அது மாதிரி அவங்களுக்கு இந்த செப் ஐஆர்ஏ அப்படின்னு சொல்லி தனி பிசினஸ் ஓனர்ஸ் இன்வெஸ்ட் பண்றதுக்குன்னே ரிட்டையர்மெண்ட் அக்கௌண்ட் இருக்கு. ஸோ அவங்களும் வந்து என்ன பண்ணலாம், வருஷ கடைசியில அவங்களுடைய வருமானம் எவ்வளவு இருந்தது, அதுல நம்ம வந்து எவ்வளவு மிச்சப்படுத்துறதுக்கு எவ்வளவு மிச்சமாயிருக்குது அப்படிங்கிறத பொறுத்து அந்த செப் ஐஆர்ஏல கான்ட்ரிபியூட் பண்ணி அந்த டாக்ஸ் அட்வான்டேஜ் எடுத்துக்கலாம். அதாவது என்னது, ஒன்னு டாக்ஸ் ஃப்ரீயா வளர விடலாம், அல்லது இப்ப டாக்ஸ் கட்டாம விட்டு ரிட்டையர் ஆன பிறகு நம்ம டாக்ஸ் கட்டுற மாதிரி ஆப்ஷன் இருக்கு. ஸோ ரெண்டுல ஏதாவது ஒன்று சூஸ் பண்ணி நாம வந்து வளர விட்டுறலாம். அது வந்து என்ன கேட்டீங்கன்னா that's that's a better option.
Okay sir, இப்போ வந்து என்னன்னா இதெல்லாம் ஒரு குவிக் கொஸ்டின். இதெல்லாம் என்னன்னா இப்போ இந்தியா ஆர் யூஎஸ் எங்க வந்து மணி ரொம்ப சேஃபரா இருக்கும் லாங் ரன்ல அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்க?
<laughs> நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ரெண்டு பேருக்கும் எங்கேயுமே சேஃபா இருக்காது. <laughs> ரெண்டுக்குமே கரன்சி ரிஸ்க் இருக்குது. டாலர் நாளைக்கே அழிந்து போகலாம், அல்லது இந்தியன் ரூபாயோட வேல்யூ நாளைக்கே கீழே போகலாம். ஸோ வந்து எதுவுமே நாம சொல்றதுக்கு இல்லை. பட் என்னுடைய ஒப்பீனியன், ஓகே, நீங்க வந்து என்ன ஸோ நம்மளால ப்ரிடிக்ட் பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டோம். இப்ப என்னுடைய ஒப்பீனியங்கிறதுனால இது என்னுடைய பர்சனல் ஒப்பீனியன் இல்லையா, இது வந்து சரியா இருக்கணும்னு அவசியம் கிடையாது. இப்ப யூஎஸ் பாத்தீங்கன்னா நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி அந்த அக்யூமுலேட்டிவ் அட்வான்டேஜ் வந்து யூஎஸ் கரன்சிக்கு இருக்குது. ஏற்கனவே வந்து நல்ல படர்ந்து இருக்கிற காடு, ஒரு ஒரு கரன்சி அந்த அளவுக்கு வைட் ஸ்ப்ரெட் ஆகி படர்ந்து இருக்குது. புதுசா ஒரு கரன்சி முளைச்சி வர அவ்வளவு ஈஸியா விட்டுறாது. அந்த அடர்ந்த காடு வந்து அதுதான் ஸ்ப்ரெட் ஆகுமே தவிர, அந்த அந்த வகை தான் ஸ்ப்ரெட் ஆகுமே தவிர புது வகையை உள்ள அவ்வளவு ஈஸியா வளர விட்டுறாது. அதுதான் அக்யூமுலேட்டிவ் அட்வான்டேஜ். அதனால வந்து அந்த யூஎஸ் டாலர் வந்து அவ்வளவு ஈஸியா அதோட இதை டாமினேஷன் அழிக்கிறதுங்கிறது வந்து ரொம்ப கஷ்டம். ஸோ வந்து ரிலேட்டிவ்லி ஸ்பீக்கிங் யூஎஸ் டாலர் வந்து மோர் ஸ்டேபிள். அது இல்லாமல் வேர்ல்டு அக்செப்டபிள், வேர்ல்டில் ஃபுல்லாக யூஎஸ் டாலர் தானே அக்செப்ட் பண்றாங்க. இந்தியன் கரன்சி அது ஒரு கார்னர்ல தானே இருக்குது. ஸோ இப்போ Indian currency so so far ஹிஸ்டாரிக்கலாக பார்த்தா இந்தியன் கரன்சி வந்து யூஎஸ் டாலர் எகென்ஸ்டா வேல்யூ குறைஞ்சிக்கிட்டே தான் வருது.
ஃபியூச்சர்ல மாறலாம். இந்தியன் எக்கனாமி ஸ்ட்ராங் ஆகலாம். ஃபர்ஸ்ட் வந்து ஸ்டெபிளைஸ் ஆகணும். அந்த கரன்சி வந்து யூஎஸ் டாலருக்கு அகைன்ஸ்டாட்டு டிப்ரிஷியேட் ஆகாம அட்லீஸ்ட் ஹோல்டு பண்ணணும். இப்போ இன்னைக்கு என்ன எண்பது டாலர் எண்பது ரூபா சொச்சத்துல இருக்கிறது, அட்லீஸ்ட் அதை ஒரு five or six years hold பண்ணிச்சுனாலே it's good. இன்னும் ஒர்ஸ் ஆகாம, பெட்டர் ஆகாம, பெட்டர் ஆகுதோ இல்லையோ அட்லீஸ்ட் ஹோல்ட் பண்ணும். அப்புறம் ஃபியூச்சர்ல it might we might அது அப்ரிஷியேட் ஆகிறதுக்கான பொட்டன்ஷியல் இருக்குது, அப்ரிஷியேட் ஆகலாம். But we cannot say anything for sure. இப்போ நம்மளால அதை எதுவுமே சொல்ல முடியாது. இன்னைக்கு இருக்கிற சுச்சுவேஷன், இன்னைக்கு இருக்கிற சோஃபார் ஹிஸ்டாரிக்கலா நடந்த விஷயங்களை வச்சு பார்த்தோம்னா Indian rupee Indian rupee so far depreciate தான் ஆகி போய்கிட்டு இருக்குது. அப்ரிசியேஷனை வந்து பார்க்கறதுக்கான அந்த விசிபிலிட்டி சோஃபார் இல்லை. அதனால வந்து டாலர் தான் ஸ்ட்ராங்கா இருக்கு.
Chennai Silks Aadi Sale. Latest collections at unbelievable prices. Up to fifty percent offer or branded gifts. Srinagar, Velachery, Chromepet and Thiruvallur.
Taste Daily. Taste the Daily.
ஹாலிடேஸ்னாலே அது நம்ம ஜிடி ஹாலிடேஸ் தான். South India's number one travel brand.